ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் கம்பமில் இருக்கிற ஒரு ஃபார்ம் லேண்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஐம்பத்தி ஒம்பது சென்ட் இருக்குது. ஒரு போர் இருக்குது, தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. ஐம்பத்தி ஒம்பது சென்ட்டும் பார்த்திங்கன்னா எம்டியாக தான் இருக்குது. போரோடு இருக்குது. நம்ம வேணும் அப்படின்னா சர்வீஸ் இழுத்துக்கலாம். கார்னர் பிளாட்டாக இருக்குது. இந்த இடத்த சுற்றி பார்த்திங்கன்னா விவசாயம் தான் பண்ணுறாங்க. நெல்லி, வாழை, மாமரம் இந்த மாதிரி எல்லாமே விவசாயம் பண்ணுறாங்க. பக்கத்துலேயே பிளாட்டும் போட்டிருக்காங்க. நல்ல இடமா இருக்குது. நாற்பது அடி தார் ரோடு வசதி இருக்குது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாங்க. உடனே பத்திரம் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இதோட ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். நல்ல இடமா இருக்குது. ஃப்யூச்சரில் இதோட ரேட் இன்னும் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய இடமாவும் இருக்குது. இது விவசாய நிலமாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லை கமர்ஷியல் லேண்டாக வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.